வணக்கம். லோக்சபா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட கையோடு சட்டென தவெக கட்சி தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் செய்த செயல்.
அப்
அப்படி விஜய் அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நமது நாட்டில் லோக்சபா தேர்தல் எப்போது நடக்கும் என்பது குறித்த அறிவிப்பை தேர்தல் ஆணையம் நேற்று வெளியிட்டது.
நம்
மொத்தம் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடக்கும் நிலையில் ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட உள்ளன. இதில் தமிழ்நாட்டிற்கு முதல் கட்டத்திலேயே வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி லோக்சபா தேர்தல் நடைபெறுகிறது. வாக்குப்பதிவுக்கு இன்னும் சில காலமே இருக்கும் நிலையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தல் பணிகளை தீவிரமாக கவனித்து வருகின்றன.
தமிழ்
தமிழ்நாட்டில் பொதுவாக இரண்டாம் கட்டத்தில்தான் லோக்சபா தேர்தல் நடைபெறும். ஆனால் இந்த முறை பலருக்கும் சர்ப்ரைஸாக முதல் கட்டத்திலேயே தேர்தல் நடக்கிறது.
தமிழ்
தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு பிறகு லோக்சபா தேர்தலுக்கான முடிவுகள் வெளியாக உள்ளது. இப்படி முன்கூட்டியே தேர்தல் நடத்துவதால் பல கட்சிகளும் தங்கள் பிளான்களை மாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் தற்போது புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள விஜயும் தனது பிளானை மாற்றி வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அந்த அதாவது
அதாவது கடந்த மாதம் thamilaga vetri kazhagam என்ற அரசியல் கட்சியை தொடங்கிய விஜய் அவர்கள் உறுப்பினர் சேர்க்கையில் கவனம் செலுத்தி வருகிறார். முதல் நபராக கட்சியில் இணைந்த நிலையில் அதுவும் ஒரு பக்கம் தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
இதற்கு
இதற்கிடையே விஜய் அவர்கள் தனது கட்சி தொடர்பாக அவ்வப்போது bussy Anand உள்ளிட்ட நிர்வாகிகளுடன் தொடர்ந்து ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அதே நேரம் தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் bussy Anand அவர்கள் மாவட்ட நிர்வாகிகளுடன் தினசரி ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார்.
அதே
இந்த சூழலில்தான் லோக்சபா தேர்தல் குறித்த அறிவிப்பு நேற்று வெளியானது.
இந்த
இதையடுத்து இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெறிருந்த ஆலோசனை கூட்டமும் வரும் நாட்களில் திட்டமிடப்பட்டிருந்த ஆலோசனை கூட்டமும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அடுத்த
அடுத்த கட்டமாக எப்போது இந்த ஆலோசனை கூட்டம் நடக்கும் என்பது குறித்த தேதிகள் பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது.